வணக்கம். இந்த தேர்தல் எடுப்பவர்களுக்கும் கொடுப்பவர்களுக்குமான தேர்தல். எடுப்பவராக மோடியும் கொடுப்பவராக ராகுல் காந்தியும் முதலமைச்சர் ஸ்டாலினும் உள்ளதாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அண்ணா சிலை அருகில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் திமுக கூட்டணியில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் தொல் திருமாவளவனை ஆதரித்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது இங்கு மூன்று அணிகள் தேர்தலில் நிற்கின்றன. இந்தியா கூட்டணி ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக தேர்தலில் நிற்கிறது. இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக திருமாவளவன் இருக்கிறார். பாஜக பிரதமர் மோடி 10 ஆண்டுகளுக்கு முன்பு என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்? 5 ஆண்டுகளுக்கு முன்பு என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்தார்? எதையாவது நிறைவேற்றி இருக்காரா? தமிழகத்துக்கு மோடி செய்த துரோகம் கொஞ்ச நஞ்சம் அல்ல. மோடி துரோகம் செய்தார் என்றால் அவர்களுக்கு உறுதுணையாக நின்ற கட்சி அதிமுக. மாநிலத்தின் பல உரிமைகளை பறித்தது பாஜக. மோடி அரசு, அதற்கு துணையாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி. இவர்கள் இருவரும் தான் வாக்கு கேட்க வருகிறார்கள். 2014இல் பிப்ரவரி 7ஆம் தேதி திருச்சியில் பேசுகிறார் மோடி. எனக்கு 6 மாதம் கொடுங்கள், ஆட்சியில் அமர்ந்தவுடன் ஒவ்வொரு வாக்காளர் வங்கி கணக்குகளிலும் 15 லட்சம் ரூபாய் நான் போடுகிறேன் என்று கூறினார். இதை நம்பி மக்கள் வங்கிகளில் கணக்கு துவங்கி வங்கி மேலாளரிடம் பொதுமக்கள் 15 லட்சம் பணம் வந்ததா என கேட்க தொடங்கினார்கள். வங்கி கணக்கு துவங்குவதற்காக வங்கிகளில் போடப்பட்ட தொகையும் குறைந்தபட்ச இருப்பு இல்லை என மோடி அரசு 25,000 கோடி ரூபாயை கொள்ளையடித்து இப்படிப்பட்ட துரோகங்களுக்கு துணை போனவர்கள் அதிமுகவினர். காங்கிரஸ் கட்சி வன்னியர்கள், தலித்துக்கள் உள்ளிட்ட எந்த ஜாதியினரையும் விட்டு கொடுக்காதது காங்கிரஸ் பேரியக்கம். எல்லோருக்குமான சமூக நீதி, எல்லோருக்குமான இடஒதுக்கீடு என்பது காங்கிரஸ் கட்சியின் நோக்கம். சமூக நீதிக்கும் சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் தடையாக இருக்கும் பாஜகவோடு கூட்டணி சேர்ந்ததன் மூலம் பாமக துரோகம் இழைத்துவிட்டது. கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில் இருந்த பெட்ரோல், டீசல், காஸ் உள்ளிட்ட அனைத்து அத்தியாவசிய பொருட்களின் விலைகள் தற்பொழுது பெருமளவில் விலை உயர்ந்துள்ளதால் பொருளாதாரம் மிகவும் சீரழித்து விட்டது. இது நியாயமா? இந்திய பொருளாதாரம் மிகவும் நொறுங்கி போய் இருக்கிறது. மோடிக்கு வாய்ப்பு கொடுங்கள், அமெரிக்காவுக்கு நிகரான பொருளாதாரமாக மாற்றி தருகிறேன் என்று மோடி வாக்குறுதி அளித்தார். ஆனால் இன்றைய நிலைமை என்ன? இந்தியர் ஒவ்வொருவரும் தலைமீதும் 1,50,000 ரூபாய் கடன் வைக்கப்பட்டுள்ளது. 1952ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் தேர்தலில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் பிரதமராக வந்தார். நேரு அவர்கள் இந்தியாவை கட்டமைப்பை ஏற்படுத்தினார். பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களை நிறுவினார். இந்திரா காந்தி பல்வேறு நலத்திட்டங்களை இந்தியாவில் அறிமுகப்படுத்தினார். பெரிய செல்வந்தர்கள் வங்கி நடத்தி வந்தனர். ஆனால் இந்திரா காந்தி காலத்திற்கு பிறகுதான் வங்கிகள் அனைத்தும் தேசியமயமாக்கப்பட்டது. திமுக ஆட்சியை 2.75 ஆண்டுகளாக நடத்தி வருகிறார் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின். அவர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதிகளில் 80% 2 ஆண்டுகளில் நிறைவேற்றி விட்டார்கள்.
நீங்கள் பிரதம மந்திரியா? மு. க. ஸ்டாலின் நல்ல முதல்வரா? மு. க. ஸ்டாலின் சொன்னதையும் நிறைவேற்றி இருக்கிறார், சொல்லாததையும் நிறைவேற்றியிருக்கிறார். மோடி வாக்குறுதிகளை தமாஷாக கூறியதாக கூறுகிறார். ஆனால் தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சொன்னதையும் செய்தார், சொல்லாததையும் செய்தார் என கூறிய செல்வ பெருந்தகை தமிழ்நாடு முதலமைச்சர் செயல்படுத்திய பல்வேறு திட்டங்களை பட்டியலிட்டார். 7,000 கோடி ரூபாய் தேர்தலை பத்திரங்களை மிரட்டி வாங்கியிருக்கிறார்கள். சிபிஐ, அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை ஆகியவற்றை கொண்டு மிரட்டி 7,000 கோடி ரூபாயை நன்கொடையாக மோடி பெற்றுள்ளார். ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாதோ அப்படிப்பட்ட ஆட்சியை மோடி நடத்தி வருகிறார். ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் ஏற்கனவே பல லட்சம் கோடி ஊழல் செய்யப்பட்டுள்ளது. அதனை விரிவுபடுத்தப் போவதாக அறிவித்துள்ளார். இந்திய தேசிய காங்கிரஸ் கடந்த வாரம் வாக்குறுதி அளித்தார்கள். நம்முடைய பெண்களுக்கு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் மகாலட்சுமி திட்டம் மூலம் வழங்கப்படும் என்று அறிவித்துள்ளார்கள். ஏற்கனவே தமிழக முதல்வர் வருடத்திற்கு 12,000 வழங்கி வருகிறார். இப்பொழுது காங்கிரஸ் அறிவித்துள்ள 1 லட்சமும் சேர்த்து 1,12,000 ரூபாய் கிடைக்க இருக்கிறது. படித்த வேலையில்லா பட்டதாரிகளுக்கு அப்ரண்டிஸ் பயிற்சி கொடுத்து வருடத்திற்கு 1 லட்சம் தர இருப்பதாக கூறியிருக்கிறார். மகளிருக்கான திட்டம், இளைஞர்களுக்கான திட்டம், தொழிலாளர்களுக்கான திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தவுடன் செயல்படுத்தப்பட உள்ளது. காங்கிரஸ் சொன்ன வாக்குறுதிகளை நேரு காலத்தில் இருந்து நிறைவேற்றியிருக்கிறோம். எனவே 5 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த சிதம்பரம் தொகுதியில் நமது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். எல்லா மக்களுக்குமாக குரல் கொடுக்கக்கூடியவர் திருமாவளவன். தமிழ்நாட்டு மக்களின் குரலாக பாராளுமன்றத்தில் ஒலிப்பார் திருமாவளவன். இந்த தேர்தல் எடுப்பவர்களுக்கும் கொடுப்பவர்களுக்குமான தேர்தல். எடுப்பவர் மோடி, கொடுப்பவர் ராகுல் காந்தியும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலினும் என கூறியவர் தொல் திருமாவளவன் தவிர மீதம் இருக்கக்கூடிய அதிமுக, பாஜக வேட்பாளர் உள்ளிட்ட அனைவரும் டெபாசிட் இழக்க வேண்டும் என பேசினார். கூட்டத்தில் திமுக கூட்டணி கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தலைவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்தியாவில் உள்ள கட்டமைப்பை ஏற்படுத்தினார். நெய்வேலி சுரங்கமாகட்டும், நெய்வேலி அனல் மின் நிலையமாகட்டும், கல்பாக்கத்தில் உள்ள அணு மின் நிலையம், திருச்சியில் இருக்கிற பாரத் ஹெவி எலக்ட்ரானிக்ஸ், இங்கே ஆவடியில் இருக்கின்ற HVF heavy vehicle factory, clothing factory எல்லாத்தையும் கொண்டு வந்தது யாரு? ஜவஹர்லால் நேரு, பெருந்தலைவர் காமராஜர். அன்னை இந்திரா காந்தி வந்தாங்க. உலகத்தில் உள்ள தலைவர்கள்லாம் இரும்பு பெண்மணின்னாங்க. அவங்க கொண்டு வந்ததுதான் SCP, SDP எல்லாமே. அவர்கள் கொண்டு வந்ததுதான் 20 அம்ச திட்டம். ஒரு காலத்துல நாமெல்லாம் வங்கிக்குள்ளேயே போக முடியாது. பிற்படுத்தப்பட்ட மக்களாகட்டும், தாழ்த்தப்பட்ட மக்களாகட்டும், ஒடுக்கப்பட்ட மக்களாகட்டும், விளிம்பு நிலை மக்களாகட்டும் வங்கிக்குள்ள போக முடியாது. அன்னை இந்திரா காந்தி அவர்கள் 20 அம்ச திட்டத்தை கொண்டு வந்து மன்னர் மானியத்தை ஒழித்தார்.
மன்னனும் மக்களும் ஒன்று என்று சொன்னவர் அன்னை இந்திரா காந்தி அவர்கள். ஆனால் மோடியே எங்க ஏழை எளிய மக்கள், தமிழ்நாட்டு மக்கள், இந்த மக்கள்கிட்ட வந்து வாக்குறுதி கொடுத்திய ஒரு வாக்குறுதியை நிறைவேற்றினியா? இல்ல. இங்க ஒரு ஆட்சி நடக்கு தமிழ்நாட்டுல. நம்முடைய அருமை அண்ணன் தளபதி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியை 2.75 ஆண்டுகள் நடத்தி வருகிறார். அவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தார்ல, தேர்தல் வாக்குறுதி கொடுத்து 80 விழுக்காடு 2 ஆண்டுகளில் நிறைவேற்றினார். நீ பிரதம மந்திரியா, இவர் நல்ல முதலமைச்சரா? தளபதி அவர்கள் நல்ல முதலமைச்சரா, நீ நல்ல பிரதமரா? பிரதமரே, எங்களுடைய தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலினிடம் பாடம் கற்றுக் கொள்ளுங்கள், எப்படி நாட்டை ஆள வேண்டும் என்று. சொன்ன வாக்குறுதியை 80 விழுக்காடு நிறைவேற்றினார், சொல்லாததையும் நிறைவேற்றியிருக்கிறார். நீங்க ஊழல்ல தலைச்சிருக்கீங்க. தேர்தல் நன்கொடை பத்திரம் என்று 7000 கோடி ரூபாய் மிரட்டி வாங்கி இருக்கிறீர்கள். காலையில இன்கம் டாக்ஸ் போவோம், அமலாக்கத்துறை போவோம், சிபிஐ போய் ரைடு பண்ணுவாங்க சோதனை என்ற பேர்ல. மாலையில பாஜக உடைய அக்கௌண்ட்டுக்கு பணம் 100 கோடி 500 கோடி வந்துடும். இப்படி சேர்த்ததுதான் 7000 கோடி. உச்ச நீதிமன்றம் தலையிட்டு நீங்கள் உடனே பொதுவெளியில் வெளியிடுங்கள் என்று பாரத ஸ்டேட் வங்கியும் தேர்தல் ஆணையத்தின் சொல்லி வெளியில வந்துருக்கு, குட்டு வெளிப்பட்டிருக்கு. மோடி எப்படியெல்லாம் அந்த பணத்தை, லஞ்ச பணத்தை, லாவண்ய பணத்தை பெற்றார். இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறோம் என்றால், ஒரு ஆட்சி எப்படி இருக்கக்கூடாதோ அப்படிப்பட்ட ஆட்சியை மோடி நடத்தி கொண்டிருக்கிறார். தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கார். ஆயுஷ்மான் பாரத் ஏற்கனவே பல லட்சம் கோடி ஊழல், அதை விரிவாக்க போறார். 70 வயதுக்கு மேல உள்ளவர்களுக்கு இன்சூரன்ஸ் கொடுக்க போறாராம். ஆனா எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அகில இந்திய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களும் கடந்த வாரம் தேர்தல் வாக்குறுதியை கொடுத்தார்கள். என்ன தேர்தல் வாக்குறுதி? தாய்மார்களுக்கு, நம்முடைய பெண்களுக்கு வருடத்திற்கு 1 லட்சம் ரூபாய் தரப்படும் என்ற வாக்குறுதியை கொடுத்திருக்காங்க. அந்த திட்டத்தின் பேர் மகாலட்சுமி திட்டம். ஏற்கனவே முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 1000 ரூபாய் கொடுக்கிறார், 12,000 வருஷத்துக்கு. ராகுல் காந்தி அவர்கள் 1 லட்சம் கொடுக்க போறார். அப்ப அந்த உரிமை தொகை, உமன் எம்பவர்மெண்ட், பெண்களுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றுவதற்காக 1,12,000 வரப்போகிறது. இது திட்டமா? மோடி சொல்லிட்டு செய்யாம இருக்காரு, அது திட்டமா? எது வாக்குறுதி? நம்ம வீட்டுல இருக்க குழந்தைகள், பட்டாதாரிகள், டிப்ளமோ ஹோல்டர் படிச்சுட்டு வேலை இல்லை. தலைவர் ராகுல் காந்தி சொல்லியிருக்கார், படித்து வேலை இல்லா பட்டதாரிகளுக்கு அப்ரண்டிஸ் தொழில் பயிற்சி கொடுத்து வருடத்திற்கு 1 லட்சம் தரப்படும் சொல்லியிருக்கார். மகளிர்களுக்கான திட்டம், தொழிலாளர்கள், இந்த தேசத்துல 140 கோடிக்கு மேல மக்கள் தொகை, 140 கோடிக்கு மேல உள்ள மக்கள் தொகையில் 50 கோடி மக்கள் அமைப்பு சாரா தொழிலாளர்களாக இருக்கிறார்கள். அன்ஆர்கனைஸ்ட் செக்டார். மோடி ஆட்சியில 10 வருஷமா எவ்வளவு தெரியுமா வாங்குறாங்க அவங்க சம்பளம்? 170 ரூபாய். இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் 400 ரூபாய் கொடுக்க போகிறார் சம்பளம், தினச்சம்பளம். இது ஆட்சியா? உங்களுடைய ஆட்சி ஆட்சியா? எங்களுடைய தலைவர் தலைவர்களா? பாஜகவை சார்ந்த தலைவர்களா? நம்முடைய தலைவர்களுக்கும் அவர்களுக்கும் இதுதான் வித்தியாசம். பெண்களுக்கான உரிமை, தொழிலாளர்களுக்கான உரிமை, இளைஞர்களுக்கான உரிமை, எல்லோருக்குமாக நியாய பத்திரம் என்றதை வெளியிட்டிருக்கிறார்கள். என் அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுக்கு எல்லாம் தெரியும். சொன்ன வாக்குறுதியை நேரு காலத்தில் இருந்து அன்னை சோனியா காந்தி காலம் வரை நாம் நிறைவேற்றி இருக்கிறோம். நிறைவேற்றாத பாஜக ஆட்சியை அகற்ற வேண்டும், சர்வதிகாரத்தை ஒழிக்க வேண்டும். சர்வதிகாரத்தை ஒழித்து ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் பானை சின்னம் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் இந்த சிதம்பரம் தொகுதியில வெற்றி பெற வேண்டும். நாம் அளிக்கின்ற ஒரு ஒரு வாக்கும் தமிழர்களை, தமிழ்நாட்டு மக்களை மோடி ஏமாற்ற முடியாது. ஏமாற்றுவதற்கு துணை போன எடப்பாடியே நீங்களும் ஏமாற்ற முடியாது. அதிமுகவுக்கு வாக்கில்லை, பாஜகவிற்கு வாக்கில்லை. எங்கள் வாக்கு அனைத்தும் இந்தியா கூட்டணியில் இருக்கின்ற அண்ணன் திருமாவளவன் நிற்கின்ற பானை சின்னத்திற்கு என்று வாக்களிக்க வேண்டும். மீண்டும் ஒரு முறை இந்த தேர்தல் என்பது எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல். மக்கள் பணத்தை எடுப்பவர் மோடி, கொடுப்பவர் தலைவர் ராகுல் காந்தியும் அருமை அண்ணன் தளபதி அவர்களும். ஜனநாயகத்திற்கும் சர்வதிகாரத்திற்குமான தேர்தல். சர்வதிகார ஆட்சி 10 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த சர்வதிகாரத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் ஜனநாயகம் மலர வேண்டும். ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் பானை சின்னத்தில் பெருவாரியான வாக்குகள் விழ வேண்டும். 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெற வேண்டும். பாஜக டெபாசிட் இழக்க வேண்டும், அதிமுக டெபாசிட் இழக்க வேண்டும். தமிழ்நாட்டின் பெருமையை, தமிழர்களின் மரபுகளை பாதுகாக்க வேண்டும் என்றால் நம்முடைய பானை சின்னம் வெற்றி பெற வேண்டும். நம்முடைய விலை மதிக்க முடியாத வாக்குகளை பானை சின்னத்தில் வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன்.